நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரிப்ஸியாக நம்ம உளுந்த வடை தான் செய்ய போகிறோம். அந்த வடை எப்படி செய்ய போகிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உளுந்து ஊற வச்சாச்சு, சரிங்களா? கிரைண்டரில் போட்டு அடிக்கலாம்.
போதும், கையெடு.
உளுந்து வடைக்கு தேவையானது உளுந்தம் பருப்பு. அதை இப்போ நம்ம ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டின்னு இருக்கிறோம். அரிசி கொஞ்சமாக போட்டுக்கினா அந்த நல்லா இது வரும், மொறுமொறுப்பு வரும். ஒரு குதிரை ஓடுது, இன்னொரு குதிரை ஓடாமல் அப்படியே நிற்கிது. நீங்களும் இதே மாதிரி ஸ்நாக்ஸ் பசங்க செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்தும் அது பெண்களுக்கு ரொம்ப நல்லது, பசங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் உளுந்து அப்பப்போ சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். உளுந்து வடைக்கு ஒரு நல்ல பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் நம்ம, சரிங்களா? முக்கியமானது வெங்காயம். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு உளுந்த வடை. மாவை ஆட்டி வெங்காயம் அரிஞ்சி பச்சை மிளகாய் அரிஞ்சி மிளகை தட்டி போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மாவை ரெடி பண்ணி எண்ணெயில் விட்டு முருலான வடை, மெது வடை. உடம்புக்கு ஆரோக்கியம் ரொம்ப நல்லது. அதுக்கு தேங்காய் சட்னி. இங்கே பாருங்கள் மொறு முருளா சட்னி நல்லா முருவான. இங்கே பாருங்கள், நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கரெக்டான டேஸ்ட்டு, கரெக்டான காரம், கரெக்டான உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வடைங்க பாருங்கள், அப்படியே சக்க செவப்பாக அப்படியே கிரிப்ஸியாக வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு மெதுவடை. உடம்புக்கு ஆரோக்கியம். வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி சேர்த்துங்க. முதுகு எலும்பு நல்லா வலுப்பெறும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கிரிப்ஸியாக இருக்குன்னு காமிக்கிறேங்க பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சத்தம் வந்துச்சா இல்லையான்னு தெரில.